பழைய பொருள்லாம் விற்கிறாங்க. பாருங்க, ஜென்ரு இதெல்லாம் மோட்டர்லாம் இருக்குது. எல்லாம் பழைய பொருள் தாங்க. கேஸ் அடுப்புலாம் இருக்குது. சட்டையெல்லாம் நூறுரூவா தாங்க இது. இந்த பவர் கிளாஸு கண்ணாடியெல்லாம் இருக்குது. கண்ணாடி கிளாஸ்லாம் இருக்குது. அந்த ஷூலாம் இருக்குது. இந்த வாட்செலாம் இருக்குதுங்க. எல்லாம் நூறுரூவா தானா? இல்லை இரநூறுவா. பெரிய பெரிய வாட்செலாம் இருக்குது. பாருங்க, பழைய பொருள்லாம் விற்கிறாங்க. சில்வர் தட்டு எல்லாமே இருக்குது. தையல் மிஷினு எல்லாமே இருக்குதுங்க. டிவிடி பிளேயரு எல்லாமே இருக்குது. மோட்ரு எல்லாமே இருக்குது. டெம்பர் கிளாஸ்லாம் ஐம்பது ரூபா தாங்க, நாற்பத்தொம்பது ரூபா. இங்கே பாருங்கள், சைக்கிள்லாம் இருக்குது, ஜீப்பு அதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ சண்டே மார்க்கெட்டில் பழைய பொருள்லாம் இருக்குது. கிராம் ஃபோன்லாம் இருக்குது, டெலஸ்கோப்லாம் இருக்குது பாருங்கள். பழைய நாணயம்லாம் இருக்குது, செப்பு நாணயம்லாம் இருக்குதுங்க.
இப்போ பாருங்கள், பழைய இருபத்தஞ்சி காசு, பத்து பைசா எல்லாமே இருக்குது இருக்குதுங்க.
ஸ்டோன் வந்து
ஐம்பது காசு, ஐம்பது பைசா எல்லாம் இருக்குது. இருபத்தஞ்சி பைசா இருக்குது.
அடிக்காதீங்க.
அதில் பாருங்கள், பத்து பைசாலாம் இருக்குதுங்க.
அப்படியே பாருங்க.
பத்து பைசா, இருபத்தஞ்சி பைசாலாம் இருக்குது.
இது முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா. இது வந்து ஸ்டோன், நம்ம ஸ்டோன் இல்லை, இத்தாலி. இது இது சென்ட் கணக்கு வரும். நம்ம ஸ்டோன் எதில் போத்துக்கு போறீங்க?
இல்லை சார், இவ்வளோ காசில்
இரநூறுபா, இரநூறுபா கொடுங்க. ஏ, நம்ம ஸ்டோன் கிடையாது இது.
இல்லை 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 இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ஆ ஏ ஒரு ஐம்பது ஐம்பது நூறில் பாருங்க.
நம்மனா நூறுரூவா. ஆ, அது
ஏன்னா இது ரேட்டு எதுவும் கம்மி பண்ண மாட்டேன். ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி.
எது நான் எத்தனை ரேட்டு?
ஒன்று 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 இதுவே இரநூத்தம்பது.
அது இரநூத்தம்பது ரூபா வருங்க. அவ்வளோ பெருசாக நூறுரூவா என்ன பண்ண வரும்?
இல்லை.
சட்டை வந்து இரநூறுபாயாங்க. இதுவும் பொருள் எல்லாம் இருக்குது. கத்தி, கொடுவா எல்லாமே இருக்குது பாருங்கள். இளநீலாம் பாருங்கள், இளநீ இருபது ரூபா தானா.